அம்பேத்கர் அவருடைய கூட பார்க்க தகுதி இல்லாதவங்க இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகளும் இந்த இத்தாலி காங்கிரசும் தான் ஏன்னா அவ்வளவு அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராக அம்பேத்கர் அவருடைய சட்ட அவர் எழுதினார்ல அந்த சட்டத்துக்கு எதிராக அவ்வளவு பண்ணியிருக்கானுங்க அம்பேத்கர் அவர்களை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்காங்க நான் தான் அடுத்த அம்பேத்கர் நான் தான் அம்பேத்கரோட மறு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழகத்துல ஒரு குரூப் ஒன்று சுத்திட்டு இருக்கு ஒரு தலைவர் சுத்திட்டு இருக்காப்புல அவர் வந்து திமுகவுக்கு எவ்வளவு கொத்தரிமையா இருப்பாப்புலயோ அந்த அளவுக்கு இருப்பாப்புல திமுகவுக்காக தன்னுடைய கட்சியில இருக்கிற தலைவர்களை கூட தூக்கி எறியக்கூடிய கூடிய அளவுக்கு ஒன்னா நம்பர் விசுவாசி சொல்லலாம் இதெல்லாம் சொன்ன உடனே அவருடைய சொல்லணும்னு அவசியம் கிடையாது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம திருமாவளவன் அண்ணன் இருக்காருல்ல அவருதான் அவர் என்ன அறிக்கை வெளியிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி நாடே பேசுகிறது என்பதை சாவர்கரின் வாரிசுக்களால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும் எவ்வளவு வயிற்றறிச்சல் அவர்களுக்கு என்பதை அமித்ஷா வெளிப்படுத்தி விட்டார் அவர் தனது முகத்திலேயே தானே கிழித்து கொண்டார் இதுதான் சங் பரிவார்களின் உண்மை முகம் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல எல்லாருக்குமே தெரியும் அமித்ஷா அவர்கள் என்ன பேசினார் அமித்ஷா அவர்கள் உண்மையிலேயே இந்த காங்கிரஸ்கார பசங்களையும் இந்த ஈவே வே ராமசாமியோட கும்பலையும் கீழே கிளேன்னு கிழிச்சு தொங்க விட்டு இருக்காரு ஆனா அதுல ஒரு சின்ன பாட்டு ஒரு பத்து செகண்ட்ல இருக்கிற அந்த இதை மட்டும் கட் பண்ணி எடிட் பண்ணி இவங்க மக்கள்கிட்ட இவரு பொய்யான விம்பத்தை கட்டமைச்சிடலாம் கலவனங்களை உருவாக்கிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க ஆனா எங்கேயுமே மக்கள் வந்து இது உதாசீன பொருட்படுத்தவே இல்லை ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இவங்க என்னென்ன நாடகம் போடுறாங்க அமித்ஷா அவர்கள் என்னென்ன பேசுனார் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்னன்னா

இதனையே விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறோம் அப்படின்னு சொல்லி இதை எழுதுறதுக்கு திருமாவளவனுக்கு எப்படி கொஞ்சம் கூட ஒரு கூச்ச நாச்சம் இல்லாம எப்படி மனசும் அந்த டைப் பண்றதுக்கு அந்த விரலம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலைங்க ஏன்னா அம்பேத்கர் அவர்களை அம்பேத்கர் அவருடைய சட்டத்தையும் அம்பேத்கர் அவர்களையும் முதல் இடத்துல இருக்கிறது இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகளும் ஈவே ராமசாமியும் தான் இந்த ஈவே ராமசாமி இருக்காப்ல அம்பேத்கர் எழுதிய சட்ட புத்தகத்தை கொளுத்தி அம்பேத்கரை உதாசீனப்படுத்துறதுல முதலிடத்தில் இருக்கிறவர் இந்த ஈவே ராமசாமி தான் இன்னைக்கு சொல்றாங்களா திமுக காரங்களா எங்களுடைய வழிகாட்டி ஈவே ராமசாமி அவரு தான் எங்களுடைய இயக்கத்தையே கட்டமைச்சாரு அவர் இல்லைன்னா அவ்வளவுதான் தமிழ்நாடே அவ்வளவுதான் எவனும் படிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்கல்ல இந்த ஈவே ராமசாமி தான் முதன் முதல்ல அம்பேத்கர் அவர்களை உதாசீனப்படுத்தினது ஆனா இந்த விஷயத்தை நியாயப்படுத்துறதுக்காக இன்னைக்கு திக காரங்களும் திமுக காரங்களும் பல கட்டுக்கதைகளை அடிச்சு விடுறாங்க அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மதிவதனி அப்படிங்கிற ஒரு நான் தான் வாழும் ஈவே ராமசாமின்னு ஒன்று சுத்திட்டு இருக்குல்ல அது ஒரு பேட்டி கொடுக்குது அதுல என்ன சொல்லுதுன்னா

அம்பேத்கர் அவர்கள் எப்படிப்பட்ட ஆளுமை அப்படின்னு இன்னைக்கு தேசம் முழுவதும் மக்கள் பேசிட்டு இருக்காங்க ஆனா அம்பேத்கர் அவர்கள் எல்லாத்துக்கும் பயந்து தன்னுடைய சட்ட புத்தகத்துல இப்படி எல்லாம் மாத்தி எழுதினாரு அப்படின்னு இன்னைக்கு அதை நியாயப்படுத்துறதுக்கு அடிச்சு விடுறாங்க அது மட்டும் இவங்க இதே இந்த வாழும் என்ன சொல்லுது அப்படின்னா ஈவே ராமசாமி இந்த சட்ட புத்தகத்தை இதெல்லாம் ஒரு மனு தர்மம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லி இருக்காப்லயா சொல்றாருன்னா இது அரசமைப்பு சட்டம் அல்ல மனு தர்மத்தினுடைய மறுபதிப்புன்னு சொல்றாரு அப்ப இப்படி சோறுதுங்கிறது எவ்வளவு மானங்கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா அடுத்ததாங்க காமெடி ஒரே பேட்டி அதுல என்ன சொல்லுதுன்னா ஆரம்பத்துல அம்பேத்கர் அவர்களை வந்து பார்ப்பனர்கள் வந்து இந்த சட்ட புத்தகத்தை எழுத வச்சாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இறுதியா என்ன சொல்லுதுன்னா பார்ப்பனர்கள் வந்து சட்ட புத்தகத்தை எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி பாதியிலே வெளியேறிட்டாங்க அம்பேத்கர் அவர்கள் தான் ஃபுல்லா எழுதுனாங்க அப்படின்னு இறுதியா சொல்லுது தெரியும் சட்டத்தை எழுதவரே அவர்தான்

இப்படி இவனுங்க ஈவே ராமசாமி அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தினத அவருடைய சட்ட புத்தகத்தை கொளுத்துனத இவனுங்க பலவிதமா கதைகளை விட்டு மக்களை நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க இவ்வளவு பேசுறாப்புல இந்த திருமாவளவன் காங்கிரஸ் அவ்வளவு பெரிய இயக்கம் பேரு இயக்கம் சமூக நீதியை இயக்கம் அப்படின்னு அந்த காங்கிரசுக்கும் பப்பு ராகுல் பூந்திக்கும் முட்டு கொடுத்துட்டு வராப்புல இதே காங்கிரஸ் எப்படி அம்பேத்கர் அவர்களை வந்து உதாசீனப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் பதிவு பண்ணியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருனா காங்கிரஸ் அம்பேத்கரை ஒரு முறை இல்லை இரண்டு முறை தேர்தலில் தோற்கடித்தது அம்பேத்கருக்கு எதிராக ஜவஹர்லால் நேரு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு அது உண்மையும் கூட தான் இந்த காங்கிரஸ் இத்தாலி காங்கிரஸ் பசங்க அம்பேத்கர் மீது எந்த அளவுக்கு வன்மத்தோட இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த பாரத ரத்னா விருது தேசத்தோட உயரிய விருதான பாரத ரத்னாவோட ஹிஸ்டரிய பார்த்தாலே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும் நேரு அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மறைந்ததோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி உயிரோட இருக்கையிலேயே நமக்கு நாமே ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாலு செயல்படுத்த அதே மாதிரி நமக்கு நாமே திட்டத்துல அவங்களுக்கு அவங்களே பாரத ரத்னா விருதா வழங்கியிருக்காங்க இந்திரா காந்தி அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மறைஞ்சிருக்காங்க ஆனா அவங்க உயிரோட இருக்கையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அவங்களுக்கு இந்த விருதா கொடுத்திருக்காங்க ராஜீவ் காந்தி இருக்காப்ல அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மறைஞ்சிருக்காப்ல சூட்டோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கொடுத்திருக்காங்க ஆனா தேசத்தை தேசத்தை ஒருங்கிணைந்து இந்த ஒரு மிகப்பெரிய நம்ம இந்த இந்தியா அப்படிங்கிற தேசத்தை கட்டமைத்த பட்டேல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மறைந்துடுறாரு ஆனா அவருக்கு பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அடுத்த அம்பேத்கரா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மறைந்திருக்காரு அவருக்கு பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அதுவும் பாரதிய ஜ கட்சியோட ஜனசங்கத்தோட ஆர் ஆதரவு பெற்ற பிரதமர் வரையில தான் இந்த பாரத ரத்னாவும் கொடுக்கப்பட்டிருக்கு நாங்க அம்பேத்கரை போற்றோம் நாங்க இவங்களை போற்றோம் அவங்கள போற்றோம் அம்பேத்கர் யார் தெரியுமா அப்படின்னு இன்னைக்கு வாய்ஜவடா பேசிட்டு வர்றாங்கல்ல இவங்க பாரத ரத்னா கொடுக்கறதுல கூட அம்பேத்கர் அவர்களை உதாசீனப்படுத்தியிருக்காங்க ஏன்னா நேருவர்களுக்கு அவர்களுக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரம் அதே அளவுக்கு ஈக்குவலான அங்கீகாரம் அம்பேத்கர் அவர்களுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கிறதுல இந்த இத்தாலி காங்கிரஸ் எவ்வளவு முனைப்பா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இதை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது ஆனா திருமாவளவன் இதை பத்தி கேள்வி எழுப்போம் அப்படியா இத பத்தி எல்லாம் பேசவே மாட்டாப்ல அப்படிங்கறத யதார்த்தமான உண்மை அதுவும் பாத்தீங்கன்னா மத்திய அரசோட பாடத்திட்டத்துல அம்பேத்கர் அவர்களை நேரு அடிக்கிற மாதிரி ஒரு நெஞ்சில பதிய வைக்கிறதுக்கு இந்த காங்கிரஸ் முயற்சி பண்ணிருக்காங்க ஆம் வகுப்பு சிபிஎஸ்இ பாட புத்தகத்தில் காங்கிரஸ் போட்டிருந்த ஒரு மாபெரும் தலைவரை இவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தி அதை பிஞ்சு நெஞ்சங்களின் மனதில் பதிய வைக்க வேண்டும் என நினைத்த குரூர ஒத்தி கொண்ட காங்கிரஸ் இன்று அண்ணல் பேரை சொல்லி நாடகம் ஆடுகிறது அடுத்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவருடைய பெயரை இவனுங்க யோசிக்க கூட கூடாது அப்படிங்கிறதுக்கு ஆறு மிக முக்கியமான வரலாற்று உதாரணங்கள் நம்ம முன்னாடி இருக்கு முதலாவது உதாரணம் என்னன்னா அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாரு இந்த எல்லாம் பிரிக்கையில் என்ன சொன்னாரு இந்த மாநிலங்கள் தேசத்தோட நிர்வாக வசதிக்காக மட்டுமே பிரிக்கப்படுகின்றதே தவிர இந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்தியா அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காரு இந்த என்ன இருக்காங்க இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இந்தியாங்கிறது ஒரு ஒன்றியம் இந்த மாநிலங்கள் எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவினைய பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அடுத்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டிய தான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து எதிர்த்தவர் அம்பேத்கர் அவர்கள் ஆனால் இன்னைக்கு இவங்களோட நிலைப்பாடு என்ன இந்த திருமாவளவனாக இருக்கட்டும் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும் இந்த திகாவாக இருக்கட்டும் இந்த இத்தாலி காங்கிரஸாக இருக்கட்டும் இவனுங்க முழுக்க முழுக்க த்ரீ செவன்டி ஆர்டிக்கல் காஷ்மீரில் வேணும் வேணும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் இதை எடுக்கணும் அப்படின்னு த்ரீ செவன்டி ஆர்டிக்கலுக்கு ஆதரவாக நின்னவங்க ஆனால் அம்பேத்கர் தனது வாழ்நாள் முழுவதும் த்ரீ செவன்டி ஆர்டிக்கலுக்கு எதிராக நின்னவர் ஆனால் இவனுங்க இன்னைக்கு அம்பேத்கரா பேசிட்டு இருக்காங்க மூன்றாவது எடுத்துக்காட்டு என்னன்னா இந்த பாரத ரத்னா பாரத ரத்னா விருது வந்து எப்படி அம்பேத்கரை வந்து புறக்கணிச்சாங்க நம்ம சொன்னோம் அடுத்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் பசுவதை சட்டத்தை பத்தி பேசியிருக்காரு பசுக்களை வந்து தெய்வம் போல மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனா இவங்களோட நிலைப்பாடு என்ன நாங்க வந்து மாட்டுக்கறி தின்னுவோம் நாங்க இதை தின்னுவோம் அதை தின்னுவோம் அப்படின்னு இன்னைக்கு இவங்க பேசிட்டு அம்பேத்கர் அவர்களா ஆஹோ ஓஹோ அப்படின்னு பேசிட்டு வராங்க அடுத்து மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு என்னன்னா எமர்ஜென்சி அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மதிக்காம நீதிமன்றத்தை மதிக்காம கொண்டு வரப்பட்டது எமர்ஜென்சி நாட்டே அப்படிப்பட்டவனுங்க இன்னைக்கு அம்பேத்கரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு இவனுங்களுக்கு அதுவும் பாத்தீங்கன்னா அம்பேத்கர் பாராளுமன்றத்துக்குள்ள நுழைய கூடாது அப்படிங்கறதுக்காக அவரை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சி பண்ணி தோக்கடிச்சவங்க இந்த காங்கிரஸ்கார பசங்க இவங்களுக்கெல்லாம் அம்பேத்கரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திருமாவளவன் போன்றவர்கள் தொடர்ந்து சொல்றது சாவார்கர் சித்தாந்தவாதிகள் சாவார்கரோட வழிகாட்டிகள் அவங்க எல்லாம் அம்பேத்கர் உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னு தொடர்ந்து பச்சை பைய இருக்காப்ல ஒரு சில உதாரணங்களா அவருக்கு எடுத்து இந்த காதல வந்து ஊத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் கேளுங்க இந்த இடங்கள் கூட இந்த திருமாவளவன் போன்றவர்களுக்கு ஸ்டாலின் போன்றவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல எம் ஹெச் லண்டனில் உள்ள அவர் படித்த ஒரு பூர்வீகமான வீடு நாக்பூரில் உள்ள தீக்ஷா பூமி டெல்லியில் அலிப்பூர் சாலையில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் தேசிய நினைவகம் தத்தாத்ரியில் உள்ள சைக்கிய பூமி இதெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கை தொடர்பாக உள்ள பஞ்ச தீர்த்தமான இடங்களா இந்த இடங்களை ஒன்னொன்னா கண்டுபிடிச்சு அதை மேம்படுத்தியது யாரு பிரைம் மினிஸ்டர் இதே சொல்றாங்க வழி ஆர் தான் எஸ் பெரிய பெருமைகளை அம்பேத்கர் அவர்களுக்கு செஞ்சுட்டு வராங்க தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் அம்பேத்கர் அவர்களுக்கு பல்வேறு நினைவகமா இருக்கட்டும் நிறைய விஷயங்கள பண்ணிட்டு வராங்க ஆனா அம்பேத்கரை தொடர்ந்து புறக்கணிச்சு அம்பேத்கர் அவர்களை தொடர்ந்து உதாசீனப்படுத்தின இந்த இத்தாலி காங்கிரஸ் பசங்களும் இந்த ஈவே ராமசாமியோட அடிவருடியும் இந்த லெட்டர் பேடு வீசிக்கவும் தொடர்ந்து தேவையில்லாத அவதூறுகளா பரப்பிட்டு வராங்க இதை தமிழக கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சுட்டி இருக்காரு அந்த வீடியோ கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு அதையும் பார்த்துருங்க அரசியல் வியாபாரிகள் தமிழகத்துல அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை வைத்து தான் இங்க அரசியலை நடக்குது இதை தான் பிளவுவாத அரசியல் இங்கே நடத்திக்கொண்டிருக்கின்றார் காலையில பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் ட்விட்டரில் போட்டிருப்பாரு நான் ஏன் ஒரு நிகழ்ச்சிக்கு போகல இன்னொரு தலைவர் நான் ஏன் நிகழ்ச்சிக்கு போறேன் தமிழக அரசியல் எப்பொழுதும் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை சுத்தி தான் இருக்கு ஆனால் அது ஆக்கப்பூர்வமா இருக்குது அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கும் திமுகவுடைய அமைச்சரவை எடுத்துக்கோ அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்ன பல விஷயத்துல மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னாரு விளிம்பு நிலையில ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர வேண்டும் என்றால் இரண்டு விஷயம் அவங்க கை கொடுக்கணும் கல்வி கொடுங்க அரசியல் அதிகாரம் கொடுங்க இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்துல உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகள் பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்துருக்கமா நீங்க யோசிச்சு பாருங்க நெஞ்ச தொட்டு யோசிச்சு பாருங்க இல்லை என் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை பட்டியல் எடுத்து பாருங்க முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்க இருக்காங்கன்னு பாருங்க கடைசியில் இருப்பாங்க வாரண்ட் ஆப் பிரசிடன்ஸ் கடைசியில் இருப்பாங்க நம்பரே சொல்ற பாருங்க முப்பத்தஞ்சு பட்டியலின சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அவங்க கடைசி அமைச்சரவையில் முப்பத்தி நான்கு பட்டியலின சகோதரர் இருக்கிறாங்க முப்பத்தி இரண்டு பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறாங்க மூன்று பேர் இருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாம் பேசி பேசி சண்டை போட்டு இப்ப முப்பத்தஞ்சுல நான்கு ஆயிருக்கு அந்த நான்கு எப்படிங்க அரசியல் அதிகாரம் கொடுக்காம எப்படி அந்த சமுதாயம் மேலே வரும் மாண்புக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா அவனுடைய கேபினெட் பாருங்க எழுபத்தி ஒரு அமைச்சர் இருபத்தி ஏழு பேர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஓபிசியில இருந்து இருக்கிறாங்க பத்து பேர் பட்டியலின சமுதாயத்தில இருந்து இருக்கிறாங்க அஞ்சு பேரு பழங்குடியின சமுதாயத்தில இருந்து இருக்கிறாங்க ஐந்து பேர் சிறுபான்மை சமுதாயத்தில இருந்து இருக்கிறாங்க இந்திய அளவு அரசியல் அதிகாரம் ஆனா தமிழகத்துல கோயிலுக்குள்ள போனா கூட சில இடத்துல பிரச்சனை ஆனால் அம்பேத்கர் ஐயா ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சி அங்க கண்டஸ்ட் பண்ணி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து அவர்கள் வெளியே வரும்பொழுது மாபெரும் தலைவர்களாக அவர்கள் வருவார்கள் என்று ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண பஞ்சாயத்து எலெக்ஷன்ல இருந்து யோசிச்சு பாருங்க ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சில போட்டியிட்ட நம்முடைய சகோதர சகோதரிகளால் கொடியேற்ற முடிகிறதா இல்ல சேர்ல சமமா உட்கார முடியுதுங்களா இல்ல பட்டியலின சகோதர சகோதரி ஒரு கோயிலுக்கு போக முயற்சி பண்றாங்க சேலம் பக்கத்துல ஒரு திமுகவுடைய ஒரு முக்கிய நிர்வாகி தடுக்கிறாங்க பெரிய பிரச்சனையாக கட்சி விட்டு நீக்கிறாங்க நாலு மாசம் கழிச்சு அதே அதே கட்சியில சேர்த்து அதே கொடுக்குறாங்க ஆனா கேட்டா அண்ணல் அம்பேத்கர் என்று வாழ்க்கையிலேயே தமிழகத்துல பேசுறாங்க அதுவும் பாத்தீங்கன்னா பப்பு ராகுல் புந்திர்காப்புல கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியாத ஆளு இது பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்படி இல்லாம பாரதிய ஜனதா கட்சியோட எம்பி இருக்காங்க அதுக்கு நிறைய வலுவான கண்டனங்கள் வருது குறிப்பா தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எஸ் சூர்யா அவர்கள் நறுக்கு நறுக்குன்னு சரியான கேள்வியை கேட்டிருக்காரு என்ன சொல்லிருக்காருனா மக்கள் மன்றத்தில் வெல்ல முடியாத கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் நடைபெற்ற எண்பத்தி ஒன்பது தேர்தல்களில் இந்தியர்களால் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்ட தாத்தா பாட்டி அப்பன் பெயரால் பதவியில் ஒட்டி கொண்டிருக்கும் இழிப்பிறவி ராகுல் காந்தி என்னும் பைத்தியக்காரன் அப்படின்னு செம போட போட்டிருக்காரு பாராளுமன்றத்தில் ஒரு ரவுடியாக மாறி பாஜக எம்பிஏ தாக்கியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காரு தொடர் தோல்விகளாலும் இந்தியர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் விரட்டி அடித்ததாலும் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ள ராகுல் காந்தி என்னும் ரவுடிக்கு உடனடியாக தகுந்த சிகிச்சை வழங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் அப்படி சொல்லிருக்காரு. உண்மையிலேயே பப்பு ராகுல் பூந்தியோட அந்த ஆக்டிவிட்டீஸ் அந்த தேவலாமே ஒரு சில்றதனமா நடந்துறதலாம் பார்க்கல நமக்கே அப்படிதாங்க தோணுது. ஏதோ அவருக்கு மண்டலே ஏதோ குழம்பி ஏதோ ஆயிருதா அப்படி நமக்கே சந்தேகம் வருது. நிச்சயமாக பிரைம் मिनिस्टर அவருக்கு தகுந்த சிகிச்சை அளிக்கணும் அப்படிங்கிறதுதான் ஒட்டுமொத்த தேச மக்களோட கோரிக்கை கூட இருக்கு. இப்படி அம்பேத்கர் வச்சு பல நாடகங்கள் அரங்கேறிட்டு வருது. அதுல பாத்தீங்கன்னா கர்நாடகா சட்டபேர காங்கிரஸோட முதலமைச்சர் சித்தராமையா சித்ராமையர்க்காப்லல அம்பேத்கர்

அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிறுத்தை குட்டிகள் இருக்கானுங்கள்ல நேற்று நாங்கள்லாம் ரயில் முறையில் போகிறோம் ரயிலை மறிக்க போகிறோம் அப்படின்னு பெரிய வீராப்பா பெரிய அவங்க அப்படியே இந்த சித்தாந்தவாதிகள் போல அப்படியே ட்ரெயின் வேகம் இருக்கு போய் மறைக்க போகிறோம் அப்படின்னு நின்னாங்க நான் கூட பார்த்தேன் ரொம்ப அப்படியே தில்ல நிற்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ஓனாயே பாருங்க ஓட்ட டிரைவரை கண்டு பயந்து இதுதான் அவங்களோட லட்சம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்களுடைய அந்த உருவ பொம்மையை கொளுத்துறா அப்படின்னு போய் அவங்களே சேர்த்து கொளுத்திக்கிட்டாங்க அமித்ஷா வந்து மன்னிப்பு கட்டுருவாரு இது பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஒண்ணுமே ஆகாது ராஜா நீங்க என்னதான் தலைகளாதுன்னு குட்டிகாரணம் போட்டாலும் இங்க ஒண்ணுமே ஆவாது இவங்களோட நோக்கம் என்னன்னா பாரார் அம்பேத்கர் மீது இவங்கள கிடையாது இவங்களோட நோக்கம் என்னன்னா பாராளுமன்றத்தில் வக்வாரியா அந்த சட்டத்திருத்தம் இருக்குல்ல அது வந்து நிறைவேறக்கூடாது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற நல்ல விஷயம் நிறைவேறக்கூடாது மக்களுக்கு எந்த விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கறதா இவனுங்களோட எண்ணமா இருக்கு ஆனா மக்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க இவனுங்களை வரும் தேர்தலையும் காங்கிரஸ் புறமுதுகிட்டு புறமுதுகிட்டு விரட்டி அடிக்க போறாங்க அப்படிங்கறதுதான் உண்மையான விஷயம் இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்